உடல் உழைப்பின் பேர். எட்டாவது வீட்டுக்கு கடின உடல் உழைப்பு. ஆறாவது வீடு சொல்லக்கூடிய உடல் உழைப்புங்கிறது என்னன்னா, இந்த சேரை இப்படி எடுத்து இப்படி வைக்கிறது ஆறாவது வீடு. மீண்டும் இதை கொண்டாந்து இப்படி வைக்கிறது ஆறாவது வீடு. இதனால வலி என்ன இருக்கா உடம்புக்கு? பெரிய அளவுக்கு வலி இல்லை. ஆனா இந்த சேரை எடுத்து அங்க வைக்கிறதுனா என்ன ஆகும்? அது வலி இருக்கு இல்லையா? ஏன்னா இந்த வீட்டுக்கு இது மூணாவது பாவங்கிறதால இந்த வீட்டோட காரகம் என்னவோ அதை அப்படியே டெவலப் பண்ணிடுது அது. ஓகேங்களா? அதனால ஒவ்வொரு வீட்டுக்கும் மூணாவது வீடு என்பது அந்த வீட்டோட காரகத்தை பல மடங்கு டெவலப் பண்ணக்கூடியது. புரியுதா பாருங்க சார்? புரியல நீங்க கேட்கலாம் கேள்வியை. ஏன்னா ஆரம்பத்தில் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப புரியலையா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு ஒரு டெக்னிக் தெரியும், அதை நான் புரிய வச்சிடுறேன். இது வந்து ரெண்டு கான்செப்ட். அதாவது நீங்க ஜாதகத்தை ஒரு ப்ரொஃபஷனலா பண்றீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சா நல்லா இருக்கும். இதெல்லாம் தெரியாமையே ஜோசியம் பார்க்கறதுக்கு இன்னொரு டெக்னிக் இருக்கு. உங்க பர்சனல் ஜாதகத்தை மட்டும் பார்க்கறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு, அதை நான் கடைசியா சொல்லித் தரேன். இது வந்து ப்ரொஃபஷனலா நான் ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேருக்கு நான் பலன் சொல்ல போறேன் அப்படின்னா இந்த மெத்தடாலஜியோட வந்தீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதெல்லாம் நீங்க புரியலாம் யார் வேணா கேட்கலாம், யாரும் பேசவே மாட்டீங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு, ஒரு வேளை நான் கிளாஸ் எடுக்கிறது புரியலையா என்ன அப்படின்னு. புரியுதா? Okay sir. அப்ப இந்த மூணாவது 3 11ங்கிறது மல்டிபிள் எஃபெக்ட்ஸை கொடுக்கும் சார்.
எல்லாமே ஹையர் ஸ்டூடெண்ட், ஹையர் ஸ்டூடெண்ட்
என்ன சார்? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தான், பட் இருந்தாலும் வந்து
இல்லை சார், நல்லா எக்ஸலண்ட்டாக சொல்கிறீங்க.
அப்படியா?
நல்லா எக்ஸலண்ட்டாக சொல்கிறீங்க.
சரி சரி, என்ன அப்படியா?
ஈஸியாக.
சரி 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 சரி
நீங்க சொல்றதை நாங்கள் அப்சர்வ் பண்ணால் நல்லா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. நான் எதிர்கேள்வி கேட்டால் அது ஆப்சென்ட் ஆகிடும்.
சரி சரி, அப்போ பரவாயில்ல. ஏன்னா இது வரைக்கும் நடத்தின கிளாஸ் எல்லாரும் எதிர்கேள்வி தான் கேட்டுட்டு இருப்பாங்க, இங்கே யாரும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு எல்லாம் சின்சியரா இருக்கிறதால அது மாதிரியா என்னன்னு தெரியல.
அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆனா இது வரைக்கும் நடத்தின கிளாஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏரியால இருந்து வருவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த என்ன சொல்றது அந்த இது இருக்கும், நாலேஜ் இருக்கும். இங்க கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரே நாலேஜுங்கிறதால அந்த மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல.
இல்லை, ஒரே கிளாஸ் ஸ்டூடெண்ட் தானே.
அதான் கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் சொல்கிற வெவ்வேறு இடங்களில் வந்து நாலேஜ் டிஃபர் ஆகும்.
டிஃபர் ஆகும், கரெக்ட் கரெக்ட்.
இது ஒரே கிளாஸ் ஸ்டூடெண்ட் தான், அவங்க எல்லாமே ஹையர் தான்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேர் தான் லோயர் இருக்காங்க.
ஓ அப்படியா? சரி சரி
ரெண்டாவது இன்னும் லோயர் நான் வர வேண்டாம், நிறைய பேருக்கு அது புரியாமல் போயிடும்.
சரி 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 சரி
அவங்க ஆடி ஆன் பண்ணி எடுத்துறாங்க. இந்த காசை நான் வேஸ்ட், நீங்கள் வேண்டாம், சார் வந்து உங்ககிட்ட வருவார்.
சரி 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 சரி
அடுத்த பேட்ச் உங்களுக்கு.
சரி. அப்ப ஒவ்வொரு வீட்டுக்கும் மூணாவது வீடுங்கிறது இந்த மாதிரி அந்த பாவத்தோட காரகத்தை டெவலப் பண்ண. அதாவது இதெல்லாம் தெரியாம விட நம்ம பலன் சொல்லலாம். இது தெரிஞ்சா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது தெரிஞ்சா என்ன ஆகும்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஈஸியா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வசதியா இருக்கும். ஓகேங்களா? அதனால இந்த 3 11ங்கிறது எழுதிட்டீங்க. அதுக்கப்புறம் 1 5 9 சார்.
1, 5, 9 ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 1, 5, 9 பாவங்கள் அந்த பாவத்தை எப்படி வைத்திருக்க வேண்டுமோ அப்படி வைத்திருக்கும். அதாவது அந்த பாவத்தை கூட்டவும் செய்யாது குறைக்கவும் செய்யாது, ஒரே மாதிரி இயல்பா வைத்திருக்கும். அதனால்தான் ஒன்னாவது வீட்டோட காரகமும் ஐந்தாவது வீட்டோட காரகமும் ஒன்பதாவது வீட்டோட காரகமும் ஒரே மாதிரின்னு சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட பாவத்திற்கு 1, 5, 9 பாவங்கள் அந்த பாவத்தை எப்படி வைத்திருக்க வேண்டுமோ அப்படி வைத்திருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஜாதகத்துல ஒன்னாவது வீட்டு சப்ளாட், பின்னாடி உங்களுக்கு புரியாது. ஒன்னாவது வீட்டு சப்ளாட் வந்து 5, 9 தொடர்பு கொண்டா ஒருத்தர் 20 வயசுல எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் 60 வயசுல இருப்பார். அதே மாதிரி உடல் வாக்கு, அதே மாதிரி உடல் எடை, மாற்றம் இல்லாம ஒரே மாதிரி இருப்பாங்க. இரண்டாவது வீட்டு சப்ளாடு 6, 10 தொடர்பு கொண்டா எப்பவும் அவர் கையில ஒரே மாதிரி பணப்புழக்கம் இருக்கும். பணப்புழக்கம் சில நேரத்துல ரொம்ப அதிகமாகவும் சில நேரத்துல கம்மியாகவும் வராம ஒரே மாதிரியான பணப்புழக்கம்னு எடுத்துக்கலாம். மூணாவது சப்ளாடு 7, 11 அப்படின்னா பழக்க வழக்கங்கள் ஒரே மாதிரி இருக்கும். நாலாவது சப்ளாடு 8, 12 வீடு நிலம் வாகனம் சம்பந்தமான விஷயத்துல எப்போதும் ஒரே மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். இந்த மாதிரி இந்த 1, 5, 9 ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 1, 5, 9 என்பது அந்த பாவத்துடைய காரங்களை ஒரே மாதிரியாக வைத்திருக்கும். ஓகே சார், அப்ப விடுபட்ட பாவங்கள் வந்து 2, 6, 7, 10 பாவங்கள், இது நடுநிலை பாவங்கள் அப்படின்னு சொல்லுவோம் சார். 2, 6, 7, 10 பாவங்கள் நடுநிலை பாவங்கள். இது அந்த பாவத்தை கெடுக்கவும் செய்யாது, அந்த பாவத்தை வளர்க்கவும் செய்யாது. ஓகேங்களா? இதுல ஒரு சிறப்பு விதி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏழாவது பாவம் இருக்கு பாருங்க, இது அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஏழாவது பாவம் வளர்க்க செய்யும், புறம் சார்ந்த விஷயத்துக்கு ஏழாவது பாவம் நடுநிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அது என்னன்னு சொல்றேன் நானு. அதாவது ஏழாவது வீடு என்பது பகிர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ஏழாவது வீட்டோட காரகம் சார். கொள்ளுதல், பகிர்ந்து கொள்ளுதலை வந்து ரெண்டு டைப்பா பிரிக்கலாம். பொருளாதாரத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது குறையும், சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அது அதிகரிக்கும். நான் சொல்றது புரியுதா பாருங்க சார். பொருளாதாரத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது குறையும், சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அது கூடும். இது புரியுதா சார்? ஓகேங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு வீட்டுல ஒரே ஒரு அப்பாவுக்கு ஒரே மகன் இருக்கான், கூட ஒரு தம்பி பிறந்தா நல்லதா கெட்டதா?
நல்லதுதான். நான் தம்பியுடையான் படைக்கு அஞ்சான். ஒரு 25 வருஷம் கழிச்சு பாகம் பிரிக்கிறாங்க பாருங்க, அப்ப என்ன ஆகும்? பிரச்சனையாகும். ஒரு இடத்துக்கு ஒருத்தர் மட்டும் போய் பிசினஸ் பண்றாரு, வரக்கூடிய லாபம் ஃபுல்லா அவருக்கு தான். இன்னும் ஒருத்தரையும் அழைச்சிட்டு போறாரு, பாதி பாதியா பிரியும். ஆனா இன்னும் ஒருத்தர் அழைச்சிட்டு போடும்போது ஒரு செக்யூரிட்டி, அது அகம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இருக்கும். அதாவது இந்த அகத்துக்கும் புறத்துக்கு என்ன வித்தியாசங்கிறத மட்டும் கொஞ்சம் புரிஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த கான்செப்ட். அகம் சார்ந்த விஷயங்கிறது உணர்ச்சிகளை மையமாக வைத்து நாம் செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அகம் சார்ந்த விஷயம். புறம் சார்ந்த விஷயங்கிறது அறிவை, அதாவது நம்ம ரெண்டு வகையான செயல்பாடுகளை நம்ம கொண்டுட்டு இருக்கோம் சார். ஒன்று மனது சார்ந்து இயங்குறது ஒண்ணு, அறிவு சார்ந்து இயங்குறது ஒண்ணு. மனது சார்ந்து இயங்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உணர்ச்சிகளை மையமா வச்சு, அதாவது சில இன்னும் புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு +2 படிக்கிற பையன் நாளைக்கு எக்ஸாம் எழுதிட்டு உள்ள வராரு. இப்பதான் பக்கத்துல குமுதம், ஆனந்த விகடன் எல்லாம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நல்ல குமுதத்துல நல்ல கொட்டையத்துல நமிதாவுக்கு திருமணம் மாப்பிள்ளை அப்படின்னு போட்டு டேஷ் போட்டு கேள்விக்குறி உள்ளேன்னு போட்டாங்க. இப்போ அறிவு என்ன சொல்லுது, நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, ஒழுங்கா படி, நமிதாவுக்கு கல்யாணம் ஆனா உனக்கு என்ன, நமிதா போனா வேற யாருன்னா த்ரிஷா வருவாங்க, என்னங்க சார் ஒரே நாள் வர மாட்டாங்களா, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவு சொல்லும். மனசு என்ன பண்ணா, இல்ல இவ்வளவு நாள் பார்த்து நமிதா எப்படி விட்டுற முடியும், விட்டுற முடியுமா சார்? என்னங்க சார் விட முடியாது. மனசு என்ன பண்ண, இல்ல நம்ம யாருன்னு பார்த்துருவோம் அதான் சொல்லிட்டு உடனே மனசு சொல்லும், இது அறிவு சொல்லும், நாளைக்கு எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, உட்காந்து ஒழுங்கா படி. அப்பா வந்து ஏற்கனவே டாக்டரா போகணும்னு ஆசைப்படுறாரு. மனசு என்ன சொல்லும், இன்னும் 18 மணி நேரம் இருக்குல்ல,
அதுக்குள்ள படிச்சிடலாம்.
அப்ப படிச்சா போகுது, ஏற்கனவே படிச்சுட்டேன் இல்ல, இன்னும் 1 மணி நேரம் படிக்கிறதுல உனக்கு என்ன குறைஞ்சு போகுது அப்படின்ட்டு என்ன பண்ணும், புரட்டி புரட்டி பார்க்கும்.
நான்
உள்ளேன்னு போடுறதுல கடைசியா அவன் சொல்லியிருப்பான் அடுத்த இதழில், ஓகேங்களா? அப்புறம் பார்த்தா என்ன ஆகும்னா, அது போன மாசம் பத்திரிக்கையா இருக்கும். உடனே மனசு இருக்காது, அடுத்த இதையே போய் வாங்கு, வந்துட்டு இருக்குல்ல வெளியே. இதுதான் மனசோட தன்மை சார். அறிவுங்கிறது என்ன பண்ணுதுன்னா எதிர்காலத்தை நோக்கி திட்டமிட்டு பண்றது. இதெல்லாம் அறிவு சார்ந்த வாழ்க்கை முறைன்னு அர்த்தம். யார் யாருக்கெல்லாம் இந்த ஒற்றைப்படை பாவங்கள் வலுத்து இருக்கோ அவங்க மனசு சார்ந்து செயல்படுவாங்க. யார் யாருக்கெல்லாம் இரட்டைப்படை பாவங்கள் வலுத்து இருக்கோ அவங்க அறிவு சார்ந்து செயல்படுவாங்க. இந்த அறிவு சார்ந்து செயல்படுறவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க. என்னங்க சார், அறிவு சார்ந்து யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ஒரு ஜடம் மாதிரி இருப்பாங்க.
குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்காரு, குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்காரு.
என்ன சார், குடும்பத்தை வச்சிருக்காரு, ஒரு மிஷின் மாதிரி போறாங்க வாரன்னு.
அவங்க அதுவும் மிஷின்
ஆனா எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும். மனசு சார்ந்து இருக்கிறவங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கடைசியில ஒண்ணு இருக்காது. இதுதான் வாழ்க்கையில சார்ந்த கான்செப்ட், அறிவு சார்ந்த கான்செப்ட். வகையில இந்த ஏழாவது வீடு என்பது இந்த மனசு சார்ந்த அகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்றோம் நம்ம. புறம் சார்ந்த விஷயங்கள் எதை சொல்றோம் நம்ம அப்படின்னா அறிவு சார்ந்த விஷயங்கள், அறிவு நோக்கோட பகுத்தறிவோட, இதனால இது என்ன விளைவு, அதனால இது என்ன விளைவு அப்படின்னு ஒரு லாஜிக்கல் மைண்டோட பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே புறம் சார்ந்த விஷயங்கள் சொல்றோம், அறிவு சார்ந்த விஷயம் சொல்றோம். இந்த ஏழாவது வீடு என்பது என்னன்னா அகம் சார்ந்த விஷயத்துக்கு நன்மை தரும். ஓகேங்களா? இப்போ மூணாவது வீடுனா பயணம், ஒன்பதாவது வீடுனாலும் பயணம் தான். ஓகேங்களா? நாலாவது வீடு, அதாவது நாலாவது வீடுங்கிறது சொத்து, பத்தாவது வீடுங்கிறது நாலாவது வீட்டுக்கு ஏழாவது வீடா வரும், அதுக்கு கூட்டு சொத்துன்னு பேரு. பத்தாவது வீட்டுக்கு தொழில்னு பேரு. 4 10 அப்படின்னா கூட்டு தொழில்னு பேரு. ஓகேங்களா? அதாவது அது பின்னாடி உங்களுக்கு சப்தம பாவங்கள்னு ஒரு கான்செப்ட்ல எடுத்து நடத்துவேன் நான். அப்ப இந்த 4 ரூல் என்ன ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 5 9 உங்களுக்கு எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 1 5 9 என்பது எப்போதுமே நன்மை தரும். இதுல பாருங்க, ஒரு குறிப்பிட்ட பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே வந்து ஆப்போசிட் வரிசையில தான் இருக்கும். ஓகேங்களா? இப்ப சின்ன கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பார்ப்போம். இதுக்கு ஆன்சர் என்ன பண்ணலாம் சார்? இதுக்கு ஆன்சர் மட்டும் சொல்லுங்க.
4 8 12.
4 8 12 4 8 12 சொல்றாங்க.